நீரிழிவு, அதாவது சர்க்கரை உள்ளவர்களும் இனி கவலையில்லாமல் இனிப்பு சாப்பிடலாம். சர்க்கரைக்கு மாற்றாக ஆரோக்கியமான 9 இயற்கை இனிப்புகள். சுகர் விட சேஃப், ஆரோக்கியமான 9 இனிப்புகள். Stevia சீனி துளசி, monk fruit துறவிப்பழம், maple syrup maple பாகு, honey தேன், Molasses சிரப் கருப்பட்டி சாறு, Date Sugar பேரீச்சம் பனங்கள் கட்டி, Date paste பேரீச்சம் விழுது, coconut sugar தேங்காய் சர்க்கரை, yacon syrup yacon syrup. ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி சிறப்புகள் உண்டு. இவை அனைத்தும் எதிலிருந்து வந்தன மற்றும் அதன் நன்மைகள் மற்றும் சத்துக்கள் பற்றி தெளிவாக பார்ப்போம். கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Stevia சீனி துளசி இயற்கை இனிப்புப் பொருள். ஸ்டெவியா ரீபாடியா என்ற செடியின் இலைகளிலிருந்து பெறப்படுகிறது. இது சர்க்கரையை விட 200 மடங்கு இனிப்பு, ஆனால் கலோரி இல்லை. இதன் நன்மைகள்: சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது, இரத்தச் சர்க்கரையை அதிகரிக்காது, பல் கறை ஏற்படுத்தாது. அதிக அளவில் உட்கொண்டால் சிறிது கசப்பு சுவை இருக்கலாம். சுருக்கமாக ஸ்டெவியா என்பது சர்க்கரைக்கு மாற்றாக பயன்படும் கலோரி இல்லாத இயற்கையான இனிப்பு பொருள். monk fruit துறவிப்பழம். சீனாவில் காணப்படும் monk fruit என்ற பழத்திலிருந்து பெறப்படும் இயற்கை இனிப்பு பொருள். சர்க்கரையை விட சுமார் 150 முதல் 200 மடங்கு இனிப்பு, ஆனால் கலோரி இல்லாது. இதன் நன்மைகள்: சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது, இரத்தச் சர்க்கரையை அதிகரிக்காது, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்தவை, உடல் அழற்சியை குறைக்க உதவும். சில தயாரிப்புகளில் மற்ற செயற்கை இனிப்புகள் கலந்திருக்கலாம், லேபிள் பார்த்து தேர்வு செய்ய வேண்டும். சுருக்கமாக, monk fruit என்பது இயற்கையான, கலோரி இல்லாத இனிப்பு. சர்க்கரை நோயாளிகளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் சிறந்த மாற்று. maple syrup maple பாகு, மேப்லட் ட்ரீ என்ற மரத்தின் சாற்றிலிருந்து தயாரிக்கப்படும் இயற்கையான இனிப்புப் பொருள். இதன் சுவை தனித்துவமான இனிப்பு மற்றும் மணம் கொண்டது. இதன் சத்துக்கள் சிறிதளவு மாங்கனீஸ், சிங்க் போன்ற கனிமங்கள் உள்ளது. சர்க்கரை அளவு இயற்கையானது என்றாலும் சர்க்கரை அதாவது சுக்ரோஸ் அதிகம். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிதமாகவே பயன்படுத்த வேண்டும். கவனிக்க வேண்டியவை: செயற்கை ஆர்டிஃபிஷியல் maple syrup அல்லாமல் 100% பியூர் maple syrup என்பதையே தேர்வு செய்யவும். சுருக்கமாக, மேப்ளே சர்ப் என்பது இயற்கையான இனிப்பாக இருந்தாலும் சர்க்கரை அதிகம் உள்ளதால் அளவோடு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். honey தேன், தேனீக்கள் மலர்களிலிருந்து சேகரிக்கும் இயற்கை இனிப்பு. இதன் சத்துகள் வைட்டமின், கனிமங்கள், ஆன்டிஆக்சிடென்ட் நிறைந்தவை. இதன் நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும், தொண்டை வலி, இருமல் குறைக்கும், செரிமானத்திற்கு உதவும். கவனிக்க வேண்டியவை: ஒரு வயதுக்கு கீழ் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. சர்க்கரை நோயாளிகள் மிகக் குறைவாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். சுருக்கமாக, தேன் என்பது இயற்கையான இனிப்பு, ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன, ஆனால் அளவோடு பயன்படுத்துதல் முக்கியம். Molasses சிரப் கருப்பட்டி சாறு, சர்க்கரை கம்பு அல்லது சர்க்கரை பீட் சாறு சுத்திகரிக்கும் போது கிடைக்கும் தடிமனான இனிப்புச் சாறு.
இதன் சுவை கருமையான நிறம், சிறிது கசப்பு மற்றும் தனித்துவமான இனிப்பு. சத்துகள்: இரும்பு, கால்சியம், மக்னீசியம், பொட்டாசியம் போன்ற கனிமங்கள் நிறைந்தவை. இதன் நன்மைகள்: இரத்த சோகை, அனீமியா தடுக்கும், எலும்பு வலிமை தரும். கவனிக்க வேண்டியவை: சர்க்கரை அளவு அதிகம், சர்க்கரை நோயாளிகள் மிதமாகவே பயன்படுத்த வேண்டும். சுருக்கமாக, Molasses சிரப் என்பது கனிமச் சத்துகள் நிறைந்த இயற்கை இனிப்பு. ஆனால் அதிக சர்க்கரை உள்ளதால் அளவோடு சாப்பிடுதல் அவசியம். Date sugar, பேரீச்சம் பனங்கள் கட்டி. உலர்ந்த பேரீச்சம் பழத்தை அரைத்து தயாரிக்கப்படும் இயற்கை இனிப்புப் பொடி. இதன் சுவை மிதமான இனிப்பு, பேரீச்சத்தின் இயற்கை மணம் கொண்டது. இதன் சத்துகள்: நார்ச்சத்து, இரும்பு, பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற சத்துகள் நிறைந்தவை. இதன் நன்மைகள்: உடனடி சக்தி தரும், இரத்தச் சோகை தடுக்கும், செரிமானத்துக்கு உதவும். கவனிக்க வேண்டியவை: இயற்கையானது என்றாலும் இரத்தச் சர்க்கரையை சிறிதளவு உயர்த்தக்கூடும். சர்க்கரை நோயாளிகள் மிதமாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். சுருக்கமாக, Date Sugar என்பது சத்துகள் நிறைந்த இயற்கை இனிப்பு, ஆரோக்கியமான மாற்றாகும். ஆனால் அளவோடு பயன்படுத்த வேண்டும். Coconut Sugar, தேங்காய் சர்க்கரை. தேங்காய் மரத்தின் மலர் சாற்றிலிருந்து தயாரிக்கப்படும் இயற்கை இனிப்பு. சுவைகருப்பட்டி போன்ற மெல்லிய இனிப்பு மற்றும் நறுமணம். சத்துகள்: சிறிதளவு இரும்பு, சிங்க், கால்சியம், பொட்டாசியம் மற்றும் இனுலின் நார்ச்சத்து உள்ளது. நன்மைகள்: இரத்தச் சர்க்கரையை மெதுவாக உயர்த்துகிறது, லோ ஜிகாமிக் இன்டெக்ஸ். இயற்கையான சக்தி அளிக்கிறது. கவனிக்க வேண்டியவை: சர்க்கரை அளவு குறைவாக இருந்தாலும் சர்க்கரை நோயாளிகள் மிதமாகவே பயன்படுத்த வேண்டும். சுருக்கமாக, Coconut Sugar என்பது சத்துகள் நிறைந்த இயற்கையான இனிப்பு, சர்க்கரைக்கு நல்ல மாற்று, ஆனால் அளவோடு சாப்பிடுதல் அவசியம். Yacon syrup. யாகோன் எனப்படும் தென் அமெரிக்க வேர்க்கிழங்கிலிருந்து தயாரிக்கப்படும் இயற்கை இனிப்பு. இதன் சுவை மெதுவான இனிப்பு, கேரமல் போன்ற சுவை. இதன் சத்துக்கள்: ஃப்ருக்டோலிகோசாக்கரைட்ஸ் FOS எனும் நார்ச்சத்து அதிகம், குடல் நலனுக்கு உதவும். இதன் நன்மைகள்: செரிமானத்தை மேம்படுத்தும், நல்ல பாக்டீரியாவை புரோபயாடிக்ஸ் ஊக்குவிக்கும், இரத்தச் சர்க்கரை அளவை அதிகப்படுத்தாது. கவனிக்க வேண்டியவை: அதிகமாக எடுத்தால் வாயு, வயிற்று பெருக்கு ஏற்படலாம். சுருக்கமாக, யாக்கோன் சிரப் என்பது குடல் நலனுக்கும் சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கும் உதவும் இயற்கை இனிப்பு. மிதமாக பயன்படுத்துதல் சிறந்தது. Date paste, பேரீச்சம் விழுது. நன்கு பழுத்த பேரீச்சம்பழங்களை நீரில் நன்கு நெய்ய பிசைந்து தயாரிக்கப்படும் இனிப்பு விழுது. இதன் சுவை இயற்கையான இனிப்பு, மென்மையான சுவை மற்றும் மணம். இதன் சத்துகள்: நார்ச்சத்து, இரும்பு, பொட்டாசியம், மக்னீசியம், ஆன்டிஆக்சிடென்ட் நிறைந்தவை. இதன் நன்மைகள்: உடல் சக்தி அளிக்கிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, இரத்த சோகையை தடுக்கும்.
கவனிக்க வேண்டியவை: இயற்கையான இனிப்பாக இருந்தாலும் சர்க்கரை அளவு உள்ளதால் சர்க்கரை நோயாளிகள் மிதமாகவே பயன்படுத்த வேண்டும். சுருக்கமாக, டேட் பேஸ்ட் என்பது சத்துகள் நிறைந்த இயற்கை இனிப்பு விழுது, ஆரோக்கியமானது. ஆனால் அளவோடு சாப்பிடுவது முக்கியம். இனிப்பை தேர்வு செய்வது ருசிக்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்துக்கும் முக்கியம். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.